நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதனுக்கு மிரட்டல் எதிரொலி. மத்திய அரசு ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். நடிகை கஸ்தூரி வைத்த கோரிக்கை. வணக்கம் நண்பர்களே. நீதியரசர் ஜி.ஆர்.சுவாமிநாதன் திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய நீதிபதியாக இல்லாததால் திமுக சம்பந்தமாக அவர் சொல்லும் தீர்ப்புகள் அவர்களுக்கு எதிராக இருந்தால் உடனே அவருக்கு எதிராக திமுகவினர் கொடிபிடிக்க தொடங்கி விடுகிறார்கள். அவர் மட்டுமல்லாமல் அவரது குடும்பத்தாரின் புகைப்படங்களையும் சோசியல் மீடியாவில் வெளியிட்டு தங்களது வன்மத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இதுவே திமுகவை சேர்ந்த செந்தில்குமார் போன்ற நீதிபதிகளை யாரென விமர்சித்தால் உடனே அவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கிறார் மு.க. ஸ்டாலின். கரூர் சம்பவத்தின் போது அவர் விஜய்க்கு எதிராக தீர்ப்பு சொன்னதாக விமர்சித்த பலர் மீது கைது நடவடிக்கை பாய்ந்தது. ஆனால் திமுக அல்லாத நீதிபதிகளை யார் விமர்சித்தாலும் அதை கண்டுகொள்வதில்லை. அந்த அளவுக்கு தங்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதி என்று திமுகவினர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் thirupparnakuntram தீபத்தூண் வழக்கின் தீர்ப்பை அடுத்து தற்போது நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதனை சோசியல் மீடியாவில் தேச விரோத சக்திகள் அவருக்கு கடுமையான மிரட்டல்களை விடுத்து வருகிறார்கள். அவரை பற்றி அவதூறு செய்திகளை வெளியிடுகிறார்கள். அதனால் அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் மத்திய அரசு ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று பாஜக நிர்வாகியான நடிகை கஸ்தூரி ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ்நாட்டில் இந்து முஸ்லிம்கள் நல்லிணக்கத்தோடு இருப்பதை கண்கூடாக பார்க்கிறேன். ஆனால் தேவையே இல்லாமல் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துகிறது திமுக. thirupparnakuntram மலை விவகாரத்தில் இதுவரை இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருந்து வந்த நிலையில் தற்போது தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக திமுக சர்ச்சையை கொளுத்தி போட்டிருக்கிறது. அதோடு thirupparnakuntram புகாரில் நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் இதுபோன்ற பலமுறை தீர்ப்பளித்திருக்கிறார். ஆனால் எப்போது அவர் இந்துக்களுக்கு சாதகமான தீர்ப்பை சொன்னாலும் திமுக அதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது. தாங்கள் அனைவருக்கும் பொதுவான திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறோம் என்று சொல்லும் சமூக நீதி முதலமைச்சர் ஒரு குறிப்பிட்ட இந்து மதத்தை மட்டும் தாக்குவதன் மர்மம்தான் என்ன என்று கேள்வி விடுத்துள்ள நடிகை கஸ்தூரி, தற்போது மதுரையில் தேச விரோத சக்திகள் சோசியல் மீடியாவில் நீதிபதி ஜி.ஆர். சாமிநாதனுக்கு எதிராக அவதூறு மற்றும் மிரட்டல் விடுக்கும் வகையில் பதிவு போட்டு வருகிறார்கள். இதனால் மத்திய அரசு அவருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் நீதிபதிகளுக்கு கூட பாதுகாப்பில்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் தமிழ்நாட்டில் கருத்துரிமைக்கு சுதந்திரம் இல்லை என்று கூறி வந்த திமுக தாங்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து யார் சோசியல் மீடியாவில் கருத்து பதிவிட்டாலும் உடனே கைது செய்கிறார்கள். ஆனால் இவர்கள் மட்டும் மற்ற கட்சியினரையும் நீதிபதிகளையும் மிக மோசமாக விமர்சிக்கிறார்கள். அந்த அளவுக்கு இவர்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதி என்று ஆட்சி செய்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இப்படி இவர் செய்யும் பிரிவினைவாத அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் தங்களது உரிமைகளை திமுகவில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அனைத்து உரிமைகளையும் பறித்து உங்களை நடுத்தருவில் விட்டுவிடுவார்கள் என்று கஸ்தூரி ஒரு ஆவேச கருத்தை வெளியிட்டுள்ளார்.
அடுத்த செய்தி. தலைமை நீதிபதி சூரியகாந்தின் கருத்தை திரித்து வெளியிட்டது யார்? சுப்ரீம் கோர்ட்டில் வெடித்த பரபரப்பு. 44 நீதிபதிகள் வெளியிட்ட அவசர அறிக்கை. சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சூரியகாந்த் ரோஹிங்கியா அகதிகள் விவகாரத்தில் சமீபத்தில் சொன்ன ஒரு தீர்ப்பு கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. இதையடுத்து முன்னாள் நீதிபதிகள் 44 பேர் இது குறித்து ஒரு பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது கடந்த டிசம்பர் 2ஆம் தேதி தலைமை நீதிபதி சூரியகாந்த் ரோஹிங்கியா அகதிகள் சம்பந்தமாக வழக்கு விசாரணையின் போது இதுபோன்ற அகதிகளுக்கு மத்திய அரசு அகதிகள் என்கிற அந்தஸ்தை அதிகாரப்பூர்வமாக கொடுத்திருக்கிறதா என்று கேள்வி எழுப்பியவர், சட்டவிரோதமாக எல்லை தாண்டி இந்தியாவுக்குள் வந்தவர்கள் ஒருபோதும் சட்டத்தின் அடிப்படையில் பாதுகாப்பு கேட்க முடியாது என்று ஒரு அதிரடி கருத்தை முன்வைத்திருந்தார். ஆனால் அவர் சொன்ன இந்த கருத்தை பலரும் இது மனிதாபிமானம் அற்றது, திட்டமிட்ட அகதிகளுக்கு எதிராக இவர் தீர்ப்பு சொல்கிறார் என்று அதை பலரும் கண்டபடி விமர்சனம் செய்து வந்தார்கள். இந்த நிலையில் ஓய்வு பெற்ற 44 நீதிபதிகள் ஒரு அவசர அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அதில் தலைமை நீதிபதி சூரியகாந்த் இந்த அகதிகள் வழக்கு குறித்து விசாரணை செய்த போது கேட்ட கேள்விகளை சிலர் திரித்து வெளியிடுகிறார்கள். குறிப்பாக தலைமை நீதிபதிக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதோடு 1951ஆம் ஆண்டு ஐநா ஒப்பந்தத்தில் அகதிகள் தொடர்பாக இந்தியா கையெழுத்திடவில்லை. அதனால் அந்த அடிப்படையில் தான் அவர் சட்ட ரீதியான கேள்விகளை எழுப்பினார். அதோடு நாட்டுக்குள் சட்ட விரோதமாக குடியேறியவர்கள் ஆதார், ரேஷன் கார்டு போன்ற ஆவணங்களை பெறுவது இந்திய நாட்டின் அடையாள அமைப்பிற்கே அச்சுறுத்தலான விஷயமாகும் என்பதையும் தலைமை நீதிபதி சூரியகாந்த் அதில் சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த வகையில் அவரது கருத்துக்கள் நாட்டு நலன் சார்ந்தது. அண்டை நாடுகளிலிருந்து இந்தியாவுக்குள் குடியேறியவர்கள் தங்களை இந்தியர் என்று அடையாளப்படுத்திக் கொள்வதோடு அதுபோன்ற நபர்கள் தங்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு கோருவது எந்த வகையில் நியாயம்? அதனால் சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கு ஆதரவாக யாரும் குரல் கொடுக்க வேண்டாம், இது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது என்று சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சூரியகாந்தின் கருத்துக்கு ஆதரவாக அந்த 44 முன்னாள் நீதிபதிகளும் அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அடுத்த செய்தி. 2026 தேர்தலில் 170 தொகுதிகள் டார்கெட். annamalai க்கு amithsha கொடுத்த அசைன்மெண்ட். தற்போது டெல்லி பாஜகவின் கவனம் தமிழ்நாடின் மீது முழுமையாக திரும்பியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ள நிலையில் பல கட்சிகளை கூட்டணி இழுக்கும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இதற்கான பொறுப்பை மத்திய அமைச்சர் amithsha annamalai இடத்தில் கொடுத்துள்ளார். அந்த வகையில் 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி 170 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் amithshaவின் டார்கெட்டாக உள்ளதாம். அதனால் அதிமுகவின் வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே OPS, TTV Dinakaran ஆகியோரிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்துமாறு annamalaiக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருக்கிறார் amithsha. அதனால்தான் தற்போது annamalai அடிக்கடி டெல்லிக்கு சென்று வருகிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் ஆகியோர் கூட்டணி கட்சிகளை சரியாக டீல் பண்ணுவதில்லை என்பதால் அவர்கள் அழைப்பு விடுத்த போது யாரும் கூட்டணி பேச முன்வரவில்லை. அதனால்தான் தற்போது annamalaiயை amithsha களத்தில் இறக்கியிருக்கிறார். அந்த வகையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு OPSஐ சந்தித்தார் annamalai.
அதையடுத்து நேற்று முன்தினம் டிடிவி தினகரனை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு பிறகு அவர்கள் சொன்ன சில கோரிக்கைகளை டெல்லிக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார் annamalai. குறிப்பாக ஓபிஎஸ் டிடிவி தினகரன் கூட்டணியில் சேர வேண்டும் என்கிற போது எடப்பாடி பழனிசாமி தரப்பு தங்களது எதிர்ப்பினை பதிவு செய்தாலும் இந்த முறை டெல்லி பாஜக செவிசாய்க்காது என்பதும் தெரிய வந்துள்ளது. திமுகவின் வலுவான கூட்டணியை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் இன்னும் பல கட்சிகளை கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதில் amithsha உறுதியாகிவிட்டாராம். அதனால்தான் கூட்டணி விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமியை தள்ளி வைத்துவிட்டு annamalai மூலம் டீல் போட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது annamalai amithshaவின் கண்காணிப்பில் கூட்டணி ஒப்பந்தம் போட தொடங்கியிருக்கிறார். அதனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் தாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை விட்டு வெளியேறிவிட்டதாக சொன்னாலும் கூடிய சீக்கிரமே அவர்கள் கூட்டணிக்குள் வருவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அப்படி இல்லாமல் அவர்கள் இருவரையும் annamalai மீண்டும் மீண்டும் சந்திக்க வாய்ப்பே இல்லை. அதனால் வருகிற 17ஆம் தேதி amithsha தமிழகம் வர இருப்பதாக கூறப்படும் நிலையில் அப்போது டிடிவி, ஓபிஎஸ் மட்டுமின்றி பாஜக, தேமுதிக உள்ளிட்ட சில கட்சிகளுடனும் கூட்டணி டீல் போடப்படும் என்றும் தெரிய வந்துள்ளது.
விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு 3.2 லட்சம் ஓட்டுகள் கன்ஃபார்ம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்துக்கு தொடர்ந்து உறுப்பினர்களை சேர்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக தமிழகம் முழுக்க கலந்துரையாடல், சுற்றுப்பயணம் என்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறார் விஜய். குறிப்பாக தமிழக அரசியல் வரலாற்றிலேயே முதல் முறையாக QR கோடுடன் விஜயின் தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அடையாள அட்டைகளை கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் இதுவரை தமிழக வெற்றி கழகம் 3.2 லட்சம் பேருக்கு அடையாள அட்டை கொடுத்திருக்கிறது. இதையடுத்து எங்களுக்கு 3 லட்சத்துக்கும் மேலான ஓட்டுகள் இதுவரை உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று கூறும் அக்கட்சியினர் விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளை மட்டுமே கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு விடுத்து வருகிறோம். அதோடு தலைவனை திரையில் தேடாதே தரையில் தேடு என்று சிலர் எங்களை விமர்சித்து வருகிறார்கள். இதே தமிழகத்தில் எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள் மக்களால் தேர்வு செய்யப்பட்டு நல்லாட்சி கொடுத்துள்ளார்கள். அதனால் மக்களுக்காக பணியாற்றக்கூடிய தலைவர்கள் யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வரலாம் என்பதை எங்களது கருத்து என்று கூறும் தமிழக வெற்றி கழகத்தினர் 3.2 லட்சம் வாக்காளர்கள் என்பது குறைவானதாக இருந்தாலும் கூட அடுத்தடுத்து புதிய உறுப்பினர்கள் இணைக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு வருகிறது. அதனால் தேர்தல் இருக்கும்போது தமிழக வெற்றி கழகத்துக்கு 1 கோடிக்கும் அதிகமான உறுப்பினர்கள் இருப்பார்கள் என்று அவர்கள் தெரிவிக்கிறார்கள்.